ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்படைத்து அவரிடத்திலே திரும்பி அவரோடு நெருங்கி வாசம் பண்ணும்போது பிரகாசிக்கின்ற கோதுமை மணிகளாக நாம் வாழ கர்த்தர் உதவி செய்வார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து உவமைகளை சொல்லும் பொழுது தன்னை சுற்றிலும் நடக்கக்கூடிய, அங்க மக்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை தான் எடுத்து சொல்வார். அப்படி ஒரு உவமையை சொல்லும் பொழுது பரலோக ராஜ்யம் எப்படி இருக்கு என்று சொல்லுகின்றார். மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்கிலிருந்து முப்பது வசனங்களிலே அதை விளக்கி சொல்லுகிறார். இருபத்தி நான்காவது வசனத்திலே, பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். ஒரு மனுஷன் என்ன செய்யறான்னா, தன்னுடைய நிலத்துல போய் விதையை விளைக்கிறான். அப்போ விதைக்கின்ற கோதுமை வளருகின்றது. அவன் களைத்து போய் படுத்து தூங்கும் பொழுது அவனுடைய சத்ரு என்ன பண்றான்னா, களைகளை வேற வந்து நட்டு வச்சிடறான். வளரும் போது கோதுமையும் வளருகின்றது, களையும் வளருகின்றது. அப்போ வேலையாட்கள் வந்து அந்த எஜமானிடத்துல கேட்கிறாங்க, ஐயா நான் வந்து இந்த களைகள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டுமா அப்படின்னு சொல்றாரு. டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்றாங்க எஜமான். ஏன்னா வளரட்டும், வளர வளர்ந்த பிறகு நம்ம ஹார்வெஸ்ட் டைம் இருக்கு பாரு, அறுப்பின் காலம். அப்ப அறுப்பின் காலம் வரும்பொழுது அதை பிரிச்சிடலாம், களைகளை எடுத்து பிரிச்சு சுட்டெரித்து விடலாம், கோதுமையை நாம வந்து ஷைன் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அது பிரகாசிக்கின்ற கோதுமையாக இருக்கும் என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, இதை எப்படி சொல்லுகிறார் என்று பார்க்கும்போது, எதற்காக இயேசு சொல்லுகிறார் என்று பார்க்கும்போது, சில நேரங்களிலே நல்லவர்கள் மத்தியிலே இப்படி அக்கிரமக்காரர்களும் வளருவார்கள் களைகளை போல. நாம அந்த அக்கிரமக்காரர்களெல்லாம் பார்த்து துவண்டு போயிட வேணாம். அயோக்கியம் பண்றான், அவன்லாம் நல்லா இருக்கானே ஆண்டவரே, நான் இவ்வளவு கஷ்டப்படுகின்றேனே, இந்த இவங்க மத்தியில வளர்றனே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா கடவுள் சொல்றாரு, அவனுக்கு நான் டைம் கொடுத்திருக்கேன், அவன் திருந்துறதுக்கு டைம் கொடுத்திருக்கேன். நம்ம இரக்கமுள்ள தேவன் டைம் கொடுக்கிறாரு. அந்த களைகள் கோதுமைகளாக மாறக்கூடுமோ என்கின்ற டைம். ரெண்டாவது, அந்த டைம் மாத்திரம் இல்ல, ஆண்டவர் மன்னிக்கின்ற தேவன் மாத்திரம் இல்ல, இரக்கம் காட்டுகின்ற தேவன் மாத்திரம் இல்ல, அவங்க வளரலைன்னா அந்த கற்பின் காலம் இருக்கு பாருங்க, ஜட்ஜ்மெண்ட் டே. அந்த ஜட்ஜ்மெண்ட் டேல அவங்களை பிரித்து எடுத்து வலது புறத்துல இந்த ஆடுகள், இடது புறத்துல செம்மறியாடு ஆடுகள் என்று சொல்லி பிரித்து எடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு போயிடுவோம். ஆகவே கலங்க வேண்டாம். இன்னைக்கு ஒரு கேள்வி பிரியமானவர்களே, நாமோ கோதுமைகளாக இருக்கின்றோமா, பிரகாசிக்கின்ற கோதுமைகளாக இருக்கின்றோமா, களைகளாக வளர்ந்து கொண்டிருக்கின்றோமா? களைகளாக இருப்போமேயானால் நமக்கு தெரியும், ஆண்டவர் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார்.
ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்படைத்து அவரிடத்திலே திரும்பி அவரோடு நெருங்கி வாசம் பண்ணும்போது பிரகாசிக்கின்ற கோதுமை மணிகளாக நாம் வாழ கர்த்தர் உதவி செய்வார். இந்த ஒரு சிந்தையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கின்றோம். கர்த்தாவே, நாங்கள் பிரகாசிக்கின்ற கோதுமை மணிகளாக கர்த்தர் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையை மாற்றும்படியாக, நாங்கள் களைகளாக இருப்போமேயானால் எங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி ஆண்டவரே பலப்படுத்தும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.